Hi friends, welcome to Vel Talks. மலைப்பாம்பு ஒரு பொண்ணு வீட்டையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தது. அவளுக்கு விஷம் இல்லாத பாம்பு தானே, நம்ம கூடவே வச்சுப்போம், அதுக்கான தீனியை போட்டு வளர்க்க ஆரம்பிச்சா. சுமார் ஆறு மாதம் இவ போடுற தீனியெல்லாம் அது நல்லா தான் சாப்பிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. இவ கொடுக்குற தீனி அது சாப்பிட்றதுல இவளுக்கு கஷ்டமா இருந்துச்சு. இதுக்கு விருப்பமான தீனி இப்போ போட்டால் கூட சாப்பிட மாட்டேங்குதே அப்படின்னு வருத்தப்பட்டா. அவ படுத்து தூங்கும் போது கூடவே வந்து படுத்துக்குச்சு. அதனுடைய உடம்ப நல்லா நீட்டியும் அவ உடம்புல இது சொல்லிட்டு படுக்கிறத பார்க்கும்பொழுது அவளுக்கு பாவமா இருந்துச்சு. எவ்வளோ நெருக்கமா இருக்கு இந்த மலைப்பாம்பு, இது வயிற்றுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, கண்டிப்பா இது ஒரு டாக்டர் கிட்ட எடுத்து எடுத்துட்டு போய் செக்அப் பண்ணோம் அப்படின்னு ஒரு வெட்டினரி டாக்டர் எடுத்துட்டு போய் காமிச்சா. அந்த டாக்டரும் இந்த மலைப்பாம்பை கம்ப்ளீட்டா பரிசோதனை பண்ணாரு. ஏழு அடி நீளம் இருக்கிற மலைப்பாம்பு அது. செக்அப் முடிச்சுட்டு இந்த பொண்ணுகிட்ட சில கேள்விகள் கேட்டாரு. எவ்வளோ காலம் இது உங்க கூட இருக்கு அப்படின்னா, ஆறு மாசம் மேல என் கூட தான் இருக்கு டாக்டர். அப்பெல்லாம் நான் எது சாப்பிட கொடுத்தாலும் சாப்பிட்டு இருந்துச்சு, இப்பெல்லாம் சாப்பிடல, அதனால தான் டாக்டர் உங்ககிட்ட எடுத்துட்டு போய் காமிச்சேன் அப்படின்னு சொன்னான். நீங்க படுத்து தூங்கும் போது உங்க கூடவே தான் வந்து படுத்துக்குதா அப்படின்னு கேட்டாரு. ஆமா டாக்டர்னு சொன்னான். எப்படி அதனுடைய உடம்ப நல்லா நீட்டியும் உங்க உடம்புல நல்லா சொல்டு சொல்டு படுத்து உங்களை பாக்குதா அப்படின்னு கேட்டாரு. அப்படிதான் இருக்கு டாக்டர்னு சொன்னான். அப்ப டாக்டர் சொன்னாரு, மேம் அது உங்களை சாப்பிட பாக்குது, நீங்க என்ன சைஸ் இருக்கீங்கன்னு மெஷர் பண்ணி பாக்குதா, அது உடம்ப நீட்டியும் உங்களை சொல்டும் படுத்து பார்த்துருக்கு, உங்களை தின்னு ஜீரணம் பண்ணதான் வயிற்ற காலியா வச்சிட்டு இருக்கு, பட்னி கிடக்குதுன்னு சொன்னாரு. அவ ஆடி போயிட்டா. அதுக்கப்புறம் அந்த மலைப்பாம்பு கிட்ட இருந்து அவ விலகி நின்னான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூட நெருக்கமா நிறைய பேர் டிராவல் ஆவாங்க. எல்லாரும் உண்மையா இருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது. அதுல சிலர் அவங்களுடைய சொந்த லாபத்துக்காக மட்டும் சொந்த லாபத்துக்காக மட்டும் உங்க கூட டிராவல் பண்ணலாம், பயணிக்கலாம். அந்த மாதிரி நபர்களை ஆரம்பத்திலே ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து விலகி நில்லுங்க. அவங்களால என்னைக்குமே உங்களுக்கு சந்தோஷம் கிடையாது, ஆபத்து தான் காத்து கிடக்கு. விஷம் இல்லாத பாம்பு தானே நம்ம கூடவே வச்சுப்போம் அப்படின்னு நீங்க வச்சு டிராவல் பண்ணீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் ரெண்டுத்தையும் அவங்க பார்ப்பாங்க, கால்குலேட் பண்ணுவாங்க. நீங்க பலவீனமா இருக்கக்கூடிய சமயத்துல உங்களையும் அவங்க பதம் பார்ப்பாங்க, பச்சை துரோகம் பண்ணுவாங்க. சுயநலவாதிகளுக்கு அவங்களுடைய சந்தோஷம் தானே ரொம்ப முக்கியம். உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஆதாயம் கிடைக்கும் இல்லை கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்ற காலம் வரைக்கும் தான் உங்ககிட்ட பேசுவாங்க. எதுவுமே கிடைக்காதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை பத்தி மத்தவங்க கிட்ட பேச அவங்க தயங்க மாட்டாங்க, பேசிட்டு இருப்பாங்க. அதனால அவங்கள ஆரம்பத்திலே ஐடென்டிஃபை பண்ணி அவங்க கிட்ட இருந்து விலகிடுங்க. நல்ல நண்பர்கள் கிட்ட மட்டும் அதிகமான நேரத்தை செலவழிங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த கதைக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நான் நரேட் பண்ண போகிறது நைன்டீன் எயிட்டீன் ரிலீஸ் ஆன the cook the thief his wife and lover அப்படின்ற படத்தோட கதை தான். அந்த ஸ்டோரி நரேஷனில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.